ஒவ்வொரு நாளும் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு சில முக்கியமான விஷயங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது மிகுந்த சந்தோஷம். அதே நேரத்தில் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அநேக சகோதரர்கள் மிகுந்த பிரயாசப்பட்டு நமக்கு அனுப்புகிறாங்க. அவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க, எங்கள் ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்திற்காக நாம் இந்த டுடே ஸ்பெஷலில் பார்க்க போகிறோம். முதலாவதாக எலான் மாஸ்க் பற்றி ஒரு மிக முக்கியமான விஷயம், அதற்கு தொடர்புடைய இன்னொரு விஷயத்தை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், முதல்ல எலான் மாஸ்க். இந்த எலான் மாஸ்கை பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். டெஸ்லாவுடைய ஓனர், ஸ்பேஸ் எக்ஸ், அவருடைய இன்னோவேட்டிவான ஐடியாக்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். இப்போது புதுசாக இன்னொன்று பண்ணியிருக்கிறார். என்னென்னா, நாற்பத்தி ரெண்டாயிரம் சேட்டலைட் லான்ச் பண்ணுறது. ஆரம்பத்தில் ஆயிரத்தி இரநூறு, அப்புறம் பன்னிரெண்டாயிரம், இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணுது. அதனுடைய முதல் பார்ட் முடிஞ்சிருச்சு. அதாவது ஏற்கனவே ஸ்பேஸ் ஷட்டிலுக்கு கொஞ்சம் பேர் போயிருக்கிறாங்க, ஐஎஸ்எஸ்ல கொஞ்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரியதான திட்டம் செயல்பட தொடங்கி விட்டது. ஒரே வார்த்தை தான் ஈஸியாக சொல்லணும்னா, உலகம் முழுக்க ஃப்ரீ வைஃபை அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். இது உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரியதான சேட்டலைட் சிஸ்டம். அதாவது இன்ச் இன்ச்சா நம்மை அணு அணுவாக அவர்கள் கண்காணிக்க போகிறார்கள். அதற்கான எல்லா வேலைகளையும் செய்கிறது தான் இது ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான். இதற்காக எல்லா நாடுகளும் அவருக்கு பண உதவி செய்யுது. இதுக்கான அவருக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் பாருங்க. ஒரு நாடே, ஒரு கவர்மெண்ட்டே ஒரு சேட்டலைட் விடுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாற்பத்தி ரெண்டாயிரம் சேட்டலைட். அது மாத்திரமல்ல, இந்த மேலே சும்மா சுற்றிட்டு இருக்கிற சேட்டலைட் எல்லாம் அவர் திருப்பி எடுக்கிறார். அதாவது நாடுகள் வந்து அந்த சேட்டலைட்டை சும்மா விட்டுருச்சு, அந்த சேட்டலைட்லையும் எடுக்கிறார். இப்படி அவர் பல விஷயங்கள் செய்து டோட்டல் பூமியை சுற்றிலும் சேட்டலைட் லான்ச் பண்ணுங்கிறதான் அவருடைய மிகப்பெரியதான பிளான். இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போவே நம்ம அண்டர் சர்வேலன்ஸ் தான் இருக்கிறோம். அதாவது சைனாவும் லண்டனும் போட்டி போட்டுக்கொண்டு மக்களை கண்காணிக்கிறதுல மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட அதில் ஃபேஸ் ரெக்கக்னிஷனில் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்படி உலகம் முழுக்க மக்களை கண்காணித்து, அதாவது தனி மனித சுதந்திரம் என்பது இனி இல்லை என்கிற அளவிற்கு நாம் வந்துவிட்டோம். டோட்டல் வேர்ல்டும் ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ள. அதை நான் எப்பவுமே சொல்வேன், ஆண்டவர் ஒன்று என்ன செய்கிறாரோ அதை அப்படியே பிசாசு செய்யணும்னு நினைப்பான் மனுஷனை வச்சு. இப்போ ஆண்டவர் வந்து பூமி எங்கும் என் கண்கள் உலாவி கொண்டிருக்கிறது, எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்கிறார். அதே தான் இப்போ பிசாசு என்ன செய்யறான், மனுஷனை வச்சு செய்கிறான். பூமி எங்கும் அவன் கண்கள் உலாவும்படி எல்லா இடத்துலையும் சிசி கேமராஸ், கண்காணிக்கிற கேமரா எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறாங்க. இந்த கண்காணிக்கிற கேமராக்கள் அத்தனையும் எப்படி எல்லா ஏடிஎம் மிஷினும் சேட்டலைட்டுக்குள் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறதோ, எல்லா கண்காணிப்பு கேமராவும் சேட்டலைட்டுக்குள் கனெக்ட் பண்ணப்படுகிறது. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இந்த சேட்டலைட் சிஸ்டம் நம்ம எப்படி பூமியை சுற்றி ஒரு எர்த் ஆர்பிட்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு சேட்டலைட் ஆர்பிட் ஃபார்ம் ஆகுது. இந்த சேட்டலைட் ஆர்பிட்டை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே பூமியோட மக்களுடைய கண்காணிப்பு வந்துடும். இயற்கை வராது, அது ஆண்டவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. கொஞ்ச காலம் மனுஷனுக்கு இதை ஆண்டவர் கொடுக்குறார், ஆளுகை செய்யும்படி கொடுக்குறார். இப்போ அலெக்சாண்டர் வந்து உலகத்தை பிடிச்ச மாதிரி, நேபுகாத் நேச்சார் பிடிச்ச மாதிரி, இப்போ வந்துட்டு இப்போ உலகத்தை பிடிக்கிறவங்க கடைசியில் இந்த டெக்னாலஜி வச்சு பிடிக்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம். எந்த காலத்திலும் தேவன் தான் ஜெயிக்கிறவராக இருக்கிறார். ஸோ இந்த எர்த் ஆர்பிட் மாதிரி இவங்க உருவாக்கக்கூடிய சேட்டலைட் ஆர்பிட்டை வச்சு டோட்டல் உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது தான் இவங்களுடைய பிளான். இது வந்து ஒரு சாட்டானிக் பிளான். ஏன்னா உலகத்தை ஆளுகை செய்யணுங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, ஆதாம் காலத்திலேருந்து அவனுக்கு ஒரு ஒரு பிளான். ஆதாம் தோத்ததை அவன் ஜெயிச்சு கொண்டான். அவன் ஜெயித்ததை இயேசு மீண்டுமாக ஜெயித்து நம் கையில் கொடுத்தார். இப்பொழுது மனிதர்கள் அதை மீண்டுமாக இழந்து கொண்டிருக்கிறோம். சாத்தானுடைய கையிலே, அவர்கள் பிள்ளைகள் கையிலே கொடுத்து கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு சர்ப்பம் சாத்தானுக்கு உதவி செஞ்ச மாதிரி இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவர் என்று சொல்லக்கூடிய நாடுகளே இதற்கெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தேவ ஜனங்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்ரவேலர்களே இதற்கு என்ன செய்கிறார்கள்? மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வரும்போது தான் அவங்களுக்கான உண்மை தெரியும். சரி, இதில் ரெண்டாவது பார்ட்டி எங்கே வந்து ஜாயின் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நாட்டில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. என்ன திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது? இந்தியாவில் இருக்கிற மொத்த சொத்து கணக்கும் ஒரு கார்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அதாவது எல்லாருடைய சொத்தும் ஒரு கார்டுக்குள்ளே இருக்கும், ஆதார் கார்டுக்குள்ளே வந்துரும்னு வச்சுக்கோங்க. இதான் ஃபைனல். இதை பற்றி நாங்கள் ஏற்கனவே ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம். இதை இந்த எப்படி கண்காணிக்க போறாங்க, எப்படி செயல்படுத்த போறாங்கன்றது ஆரம்பிச்சிருச்சு. ஆளில்லா விமானம் மூலமாக காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா லேண்டும் கணக்கெடுக்கப்பட்டாச்சு. இந்த லேண்டு எல்லாம் யார் யார் பேரில் இருக்கு, அத்தனை இன்ச் பை இன்ச்சா ஒவ்வொரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கும் அவங்க உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மொத்த லேண்டும் கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கணும். ஏன்னு சொன்னால் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி வரைக்கும் எதுவுமே கம்ப்யூட்டர் கிடையாது, எல்லாமே லெட்ஜர்ஸ் தான். முடிஞ்ச வரைக்கும் லெட்ஜர்ஸ் எல்லாம் மாற்றி இருக்கிறோம் கம்ப்யூட்டருக்கு. ஆனால் இப்போ இல்லாதது, ஏற்கனவே ஒரு பதினெட்டு நூற்றாண்டாக இல்லாதது எல்லாத்தையும் கொண்டு வராங்க. ஒரு அறிக்கை என்ன சொல்றதுன்னா, எட்டாம் நூற்றாண்டுலேருந்து கணக்கு எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த எட்டாம் நூற்றாண்டு கணக்குக்கு பின்னாடி இருக்கிறதான அவங்களுடைய சூட்சமங்கள்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நாம் என்ன செய்கிறோம், உலகம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடியதான அத்தனை லேண்டும் கணக்குக்குள்ளே வருது. அப்போது ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டும் யார் கையில் இருக்குன்னு நமக்கு தெரிய வரும். அப்போ எந்தெந்த ட்ரஸ்ட்டுக்குள்ள எவ்வளோ எவ்வளோ இருக்குது, எந்த தனி மனிதனுக்கிட்ட எவ்வளவு இருக்குது, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு நாள் ஒருவேளை இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது, அவ்வளோதான். ஒருவேளை நில உச்சவரம்பு சட்டம் மாதிரி, ஏன்னா வந்திருக்கு இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்திருக்கு, அந்த மாதிரி ஒரு சட்டங்கள் ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறதான ஒரு மிக முக்கியமான மாஸ்டர் பிளான் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இப்போ அதற்கான வேலைகள் எல்லாம் நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இப்போ ஒவ்வொரு அட்டைக்குள்ளையும் இது வந்து ஒரு பாதுகாப்பு, அத்தனை பேரும் ஒரு டிரான்சாக்ஷன் வந்து வெளிப்படையாக இருக்கும், புரோக்கர்ஸை வந்து நம்ம இதில் கட் பண்ணிட முடியும், இதை வந்துட்டு மால் ஃபங்க்ஷன்ஸ் நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை. இதில் வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மை வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுக்கு பின்னாடி இப்போ ஒரு ஏரியாவை மொத்தம் நீங்கள் ஆளில்லா விமானத்தில் கணக்கு எடுத்தீங்கன்னா அங்கே எவ்வளோ சர்ச் இருக்குது, அந்த இடத்துல எவ்வளவு இடம் இருக்குது, எல்லாத்தையும் கணக்கு எடுத்துடலாமே. இது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அதை செய்யுது. இப்போ இது எல்லாத்தையும் கணக்கு எடுத்துட்டு இந்த அட்டைகள் மொத்தம் ஒரு இந்தியா முழுக்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி எல்லா நாடுகளும், எல்லா நாடும் செய்யுது, not only India, எல்லா நாடும் செய்யுது. இது இன்னைக்கு நேரத்தெல்லாம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேயே செய்யப்பட்டது தான். அந்த ஜெர்மனியில் யூதர்களுக்கு விரோதமான காரியங்கள் வரும்போது இப்படி ஒரு சட்டம் போடப்பட்டு எல்லா நிலங்களுமே கணக்கெடுப்பு செய்யப்பட்டது. அப்படி செய்யப்படும் பொழுது என்ன ஆகும், மொத்த லேண்டும் கணக்கெடுப்புக்குள்ள வந்துடும், யார் யார் கையில் இருக்குன்னு சொல்லும். ஒருத்தர் வித்தாலும் தெரியும், ஒருத்தர் வாங்கினாலும் தெரியும். இப்போவே நீங்கள் யூகேக்கு போயிட்டீங்கன்னா ஒரு வாகனத்தை வித்தா, இப்போ நம்ம ஊரில் அந்த சட்டம் இருக்கு, ஆனால் சரியான முறையில் செயல்படுத்தலை. ஒரு வாகனத்தை வித்தா முதல்ல இன்சூரன்ஸ் மாற்றணும். அவர் பேருக்கு இன்சூரன்ஸ் மாறி அதுக்கப்புறம் தான் வாகனத்தை அவர் கையில் கொடுக்கணும். இது அங்கே வந்து ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்கப்படுகிற ஒரு விஷயம். எல்லா நாட்டிலையுமே அப்படி இருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த வாகனம் நாளைக்கு எந்த பிரச்சனையானாலும் பழைய நபர் பேர்லேயே இருந்தால் இவருக்கு தான் பாதிப்பு. அதனால அவருக்கு லைசன்ஸ் வாங்குறதுல பிரச்சனை வரும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், பேங்க்ல ப்ராப்ளம் வரும், இப்படிலாம் இருக்கு. வண்டியை விற்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா முதல்ல இன்சூரன்ஸை மாத்திட்டு அவர் பேர்ல வச்சுட்டு தான் கொடுப்பாங்க. அதுக்கு அதுக்கு பின்னாடி இருக்கிற கவர்மெண்டோட விஷயம் என்னன்னா, ஒரு கார் யார் கையில் இருக்கிறது என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க கண்காணிப்புக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நான் சொல்றதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இப்போ அதை விட அட்வான்ஸ் டெக்னாலஜி தான் இப்போ நம்ம பார்க்கறது. காருக்கு பதிலாக லேண்ட். உலகத்தில் இருக்கிற அத்தனை ஸ்கொயர் ஃபீட்டும் இந்த பூமி மொத்தம் கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கும். யாருன்ற கணக்குக்குள்ள வரும். இதை இப்போ அவங்க எடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. இது அத்தனையும் கணக்கெடுப்புக்குள்ள வரும்போது இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் சேட்டிலைட்டும் ஒட்டுமொத்த கண்காணிப்பு கண்காணிக்கும் போது முழு பூமியும் முழு லேண்டும் முழு மனுஷர்களும் அத்தனை பேரும் ஒரு கண்காணிப்பு வளையம், ஒரு குழு, ஒரு கவர்மெண்ட் கண்காணிப்பு வளையத்துக்குள் வரும். அப்படி ஒரு சர்வாதிகாரியினுடைய ஜைஜாண்டிக்கான ஆட்சி மிக துல்லியமாய் ஆயத்தப்படுது. ஏன்னா அந்த சாத்தான் வந்து ஆதாம் காலத்திலேருந்து ஜெயிச்சுட்டு வரான். ஆதாமை ஜெயிச்சான், அதுக்கப்புறம் ஒவ்வொரு கவர்மெண்ட்டாக அவன் ஸ்தாபிச்சுக்கிட்டே வந்தான். ஒவ்வொரு கவர்மெண்ட்லையும் வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வரானா. எனக்கு தெரிஞ்சு இது கடைசி கவர்மெண்ட் அவனுக்கு, ஆன்டி கிரைஸ்டோட கவர்மெண்ட் கடைசி கவர்மெண்ட். இந்த கவர்மெண்ட்டோட அவனுடைய ஆட்சி முழுக்க முடிவுக்கு வருது. அதுக்கப்புறம் இயேசுடைய ஆயிரம் வருஷ அரசாட்சி வந்துடும், அதுக்கு பிறகு நியாய தீர்ப்பு. ஸோ இப்போ அவன் என்ன நினைக்கிறான், இந்த லாஸ்ட் கவர்மெண்ட்டை விட்டுறக்கூடாது. இது எவ்வளோ கேவலம் நம்ம. ஏன்னா நேபுகாத் நேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வருஷம் அவருடைய பாபிலோனியன் கவர்மெண்ட், அதுக்கப்புறம் மேதிய பெர்ஷர்கள் ஒரு இரநூறு வருஷம், அதற்கு பிறகு வந்து கிரேக்கர்கள் வந்து ஒரு முந்நூறு வருஷம், இரநூத்தி ஐம்பது வருஷம், அதுக்கு பிறகு ரோமர்கள் ஒரு நானூறு வருஷம். இப்படி நானூறு வருஷம் ஆண்டாலும் அது அவன் கையை விட்டு போயிடுது. இனி இந்த ஆட்சி போகக்கூடாதுன்னு அவன் முடிவெடுக்கிறான். அதனால இந்த டோட்டல் வேர்ல்டை எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரியிறான். அதான் டோட்டல் வேர்ல்டு எடுக்கிறான். ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான சர்வாதி ஆட்சிக்கு நேராக போய்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நமக்கு எதை சொல்லுது? நாம் கடைசி காலத்துக்குள் இருக்கிறோம் என்பதை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இனி காலம் செல்லாது. நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வருவார். ஆயத்தப்படுங்கள், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துங்கள்.